அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கணவன் மனைவி ஒற்றுமையும் மற்றும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் உடல் அழகு பெறவும் மகிழ்ச்சி உண்டாகவும் பார்க்கக்கூடிய வீடியோ இது. நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஒரு சிம்பிள்ஸ், அந்த சைக்கோ சிம்பிள்ஸ், இந்த சிம்பிள்ஸை நீங்க தினசரி தூங்குவதற்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல வரைஞ்சி அல்லது போட்டோ எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க தினசரி உங்க வீட்டு பெட்ரூம்லயோ அல்லது ஹால்லையோ வச்சு தினசரி பார்த்துக்கிட்டு வரும்பொழுது அந்த சிம்பிள்ஸ் வலது மூலையில் பதிவாகும். அப்போ இந்த சிம்பிள்ஸ் பதிவு ஆகும் பொழுது சுக்கிரனுடைய ஆகர்ஷண சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது கிடைத்த பிறகு நமக்கு திருமண வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாம் உண்டாகும். அப்ப தினசரி நீங்க தூங்குவதற்கு முன்னாடி இந்த சிம்பிள்ஸை ஒரு 10 நிமிடம் பார்த்துட்டு தூங்குங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 10 நிமிடம் இந்த சிம்பிள்ஸை பாருங்க. ஸோ இதை தினசரி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உருவாகும். இது ஒரு பார்த்த ஒரு 5 நாட்களிலேயே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ஸோ இந்த சைக்கோ சிம்பாலிக்ஸ் தினமும் பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்வில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். சரிங்களா? நன்றி. இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. அதே நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்கணும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு, நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.